மிகவும் எளிமையாக வந்து எங்கள் கஷ்டத்திலையும் வேதனையிலும் பங்கெடுத்த நடிகர் விஜயை 2026 தமிழக முதல்வராக அரியணையில் அமர்த்துவோம்னு தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த ஸ்னோலினின் தாயார் உணர்ச்சி பொங்க பேசியிருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராட்டம் நடத்திய பொதுமக்கள் மீது காவல்துறையினர் துப்பாக்கிச்சூடு நடத்திய சம்பவத்தில் 13 பேர் உயிரிழந்தாங்க. துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு பிறகு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் தங்கள் கண்டனங்களை பதிவு செஞ்சிருந்தாங்க. மேலும் அந்த மாவட்டத்தில் பிறப்பிக்கப்பட்ட 144 தடை உத்தரவு நீக்கப்பட்ட பின்னர் பலரும் நேரில் சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் தெரிவித்தாங்க. அதே போல நடிகர் விஜயும் துப்பாக்கி சூடு சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்திச்சு ஆறுதல் கூறினாரு. பகலில் போனால் ரசிகர்கள் கூட்டம் வந்துருன்றதால இரவு நேரத்தில் இருசக்கர வாகனத்தில் சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறினார். மேலும் உயிரிழந்தவங்களோட குடும்பத்துக்கு 1 லட்சம் உதவித்தொகையும் வழங்கியிருந்தார். இதில் ஸ்னோலினின் குடும்பமும் அடங்கும். இந்த நிலையில புதியதாக நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கியிருக்காரு. இந்த கட்சியில ஸ்னோலின் குடும்ப உறுப்பினர் அனைவரும் இணைஞ்சிருக்காங்க. இது குறித்து உயிரிழந்த ஸ்னோலின் தாயார் அளித்த பேட்டியில, அனைவரும் ஸ்னோலின் மறைவு குறித்து வேதனையோட வீட்டின் வாயிலில் அமர்ந்திருந்தோம். அப்போ திடீரென விஜய் வந்தார். எங்களோட சமமாக அமர்ந்து எங்கள் துக்கத்தில் பங்கெடுத்துக்கிட்டாரு. மிகவும் துயரப்பட்டார். தாமதமாக வந்ததற்கு வருத்தமும் தெரிவித்தார். தொந்தரவு செஞ்சிருந்தா எங்களை தவறாக நினச்சிக்க வேண்டாம்னு சொல்லியிருந்தாரு. மிகவும் எளிமையாக வந்து எங்கள் துக்கத்தில் பங்கெடுத்துட்டு போயிட்டாரு இந்த மகன். அவரோட மாநாட்டில் கலந்துக்கிட்டு கடிதம் ஒன்று கொடுப்பதற்கு நினச்சிருந்தேன். ஆனால் அங்கே 15 லட்சத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் இருந்ததால் என்னால் கடிதத்தை கொடுக்க முடியலை. இருந்தாலும் பரவாயில்ல, தற்போது எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் கட்சியில் உறுப்பினராகிவிட்டோம். மேலும் 2026 விஜய் முதலமைச்சராக அரியணையில் அமர்த்துவோம்னு பேசியிருந்தாங்க.